நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 கொண்ட உங்களுக்கு இந்த வருடம் 90% சிறப்பாக இருந்தாலும் உங்களுடைய வாய் மட்டுமே உங்களை கீழே கொண்டு போய் விட்டுவிடும். உங்களுக்கு எதிரி உங்கள் வாயே. என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிட்டு மிகவும் அவதிப்படுவீர்கள். அதாவது ஒருவரை பற்றி பேச வேண்டுமென்றால் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் பேசிவிடுவீர்கள். ஒருவரை பிடிக்கும் என்றால் அவர்களை உயர்த்தியும் விடுவீர்கள். அவரை பிடிக்காது என்றால் தாழ்த்துவதற்கு எல்லா வேலையும் செய்வீர்கள். பெருமைக்கு ஆசை கொள்வீர்கள். தன்னை பெருமையாக பேச வேண்டும் என்று அதற்காக என்னவெல்லாம் செய்யலாமோ அத்தனையும் செய்வீர்கள். அதற்காக நீங்கள் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று தன்னை பெருமையாக நினைப்பவர்களுக்காக எதையும் செய்வீர்கள். நீங்கள் நல்ல குருமார்களை கொண்டு அந்த குருமார்கள் வழி நடந்தால் மிகுந்த பலனை அடையலாம். இந்த வருடம் உங்களுக்கு சிறந்த பலன் இருந்தும் பின்னடைவு மட்டுமே இருக்கும். கடனிலிருந்து மீள்வது எப்படி? குடும்ப மிகவும் சூழ்நிலை சரியில்லை என்று வருந்தி கொண்டு உள்ள உங்களுக்கு அமைதி மட்டுமே நல்வழி கிடைக்கும். முடிந்த வரையில் அமைதியை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் பேசுவது சரியா தவறா என்று சிந்தித்து பேசினாலே போதும், எல்லாம் மாறிவிடும். அன்பர்களுக்கு வணக்கம். இந்த வருடம் அனைவருக்கும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல எங்கள் தாய் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை மகாமேரு சக்தி பீடத்தில் உங்களுக்காக பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.